ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, துபாயில் அமீரகத்தில் நம்ம தமிழர்களுடைய ஸ்டேட்டஸ் பொதுவாக இந்த ஜாப் மார்க்கெட்டில் அல்லது பிஸ்னஸ் வேர்ல்டில் நம்ம தமிழர்களுடைய தற்போதைய நிலைமை என்ன. இது வந்து நான் ரொம்ப டீப் டைவ் பண்ணி ரொம்ப ரிசர்ச் பண்ணி இந்த டேட்டாவெலாம் நான் எடுக்கல. But in general as a common man, துபாயில் ஒரு வேலை செய்கிற one of the Tamil peoples, பல தமிழர்கள், லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான தமிழர்கள் வேலை செய்கிறாங்க. ஜிசிசி கண்ட்ரீஸில் துபாயிலையும் வேலை செய்கிறாங்க, யுனைடெட் அரப் எமிரேட்ஸில் வேலை செய்கிறாங்க. அதில் ஒரு தமிழனா வெளியில் நான் போகிறப்போ, துபாயில் இல்லை அபுதாபியில் அமீரகத்தினுடைய பல இடங்களுக்கும் போகிறப்போ என்னுடைய எக்ஸ்போஷர், வெளியில் போகிறப்போ நான் மீட் பண்ணுற மக்கள், பொதுவாக மால்ஸுக்கு போகிறப்போ பர்ச்சேஸுக்காக அல்லது வேறு எந்த ஷாப்ஸுக்கு ஸ்டோர்ஸுக்கு போனாலும் அங்கே சந்திக்கின்ற மக்கள், அதாவது ஒன்று வந்து டேட்டாவை ப்ராப்பராக டீப் டைவ் பண்ணி டேட்டா கலெக்ட் பண்ணி ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நார்மலாகவே போகிறப்போ அந்த ட்ரெண்ட் நமக்கு தெரியும், ஓகேங்களா? அதை அந்த மாதிரியான ஒரு இந்த ரெண்டாவதாக சொன்னல அந்த மாதிரியானுடைய ஒரு அசம்ஷன் தான் இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறது. அது அசம்ஷன் மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட அதுதான் ஸ்டேட்டஸும் அந்த ஒரு க்ளோசர் அக்யூரஸியும் அதுதான் ஆக்சுவலாக, ஓகேங்களா? துபாயில் நீங்கள் எங்கே போனாலும், இப்போ சமீபத்தில் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மால்ஸுக்கு, பல கடைகளுக்கு, பல இடங்களுக்கு போகிறப்போ நான் பார்க்குறது என்னன்னா, திருமண பக்கமெல்லாம் தமிழ் பேச்சு, ஓகேங்களா? நான் வந்து மிகைப்படுத்தி சொல்ல, ரொம்ப பூதாகரப்படத்தில் எக்ஸாஜரேட் பண்ணல. முதல்லாம் இந்த மாதிரி இருக்கிற என்னன்னா, நம்ம அண்டை மாநில சகோதரர்கள், கேரளா மாநிலத்து சகோதரர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ அவங்க தான் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம், கடந்த ஒரு 10 வருடங்கள்னு வச்சுக்கோங்களேன், 10லேருந்து 15 வருடங்களில் தமிழர்களுடைய டெவலப்மெண்ட், அந்த வளர்ச்சி, படிச்சுட்டு நிறைய பேர் வந்து அந்த டெக்னிக்கல் ஜாப்ஸில், office jobs, engineer jobs, manager jobs, senior jobs, top management jobs, இந்த மாதிரி பல ஒரு உயர்தல வேலைகளில் இருக்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடியுது. அஃப்கோர்ஸ் பிஸ்னஸ் வேர்ல்டில் அந்த அளவுக்கு நான் பார்க்க முடியறதில்ல. இப்போ நான் என்னுடைய அசம்ஷன் எல்லாமே வந்து ஆண்டர்பிரனியூரியல் பிளாட்ஃபார்முக்கு அப்ளிகபிளானா இல்லை. அந்த பிஸ்னஸ் வேர்ல்டில் நான் இந்தியன்ஸை பார்க்குறப்போ அதிகமாக நம்ம பார்க்குறது வந்து மற்ற மாநிலத்தவர்கள் தான். நான் ஆல்ரெடி என்னுடைய 2 வீடியோவில் போட்டிருப்பேன், ரிஸ்வான் சாஜன், யூசுப் அலி, இவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி ஜாம்பவான்கள் எல்லாமே அடுத்தடுத்த மாநில, அண்டை நாடு, அண்டை மாநிலம், கேரளா மாநிலம், யூசுப் அலி கேரளா, ரிஸ்வான் சாஜன் மகாராஷ்டிரா, ஓகேங்களா? இந்த மாதிரி தமிழில் வந்து ஆண்டர்பிரனியூரியல் ஸ்கில்ஸ் ஒரு அக்யூமெண்ட் வந்து எனக்கு பார்த்த வகையில் அந்த அளவுக்கு தெரியல யுஏஇ பொறுத்த வரைக்கும் துபாயில். ஆனால் ஜாப்ஸை பொறுத்த வரைக்கும் டெக்னிக்கல் ஜாப்ஸ், நல்ல ஹை ஸ்கில்டு ஜாப்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ்டு, நல்ல மூளைக்கு வேலை தர்ற ரொம்ப high tech, high paid jobs, high salaried jobs எல்லாமே தமிழர்களுடைய ஆதிக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அது கண்கூட நான் பார்க்க முடியுது. இப்போ வர்றப்போ, இப்போ ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தாங்க காலையில் துபாய் இன்டர்நேஷ்னல் சிட்டியில். வர்றப்போ பெருமாள் பூக்கடை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊர் பூக்கடை துபாயில் 4-5 இடங்களில் வச்சுருக்காங்க. அதில் ஒன்று இன்டர்நேஷ்னல் சிட்டி பக்கத்துலேயே இருக்குது ஆக்சுவலாக. அந்த வழியாக வர்றப்போ ஒரு லெக்ஸஸ் 4 வீல் டிரைவ் கிடையாது, கிராஸ் பிரீடு, ஓகேங்களா, 2x2 or 4x4 வேணாலும் இருக்கலாம். நல்ல பெரிய லெக்ஸஸ் வண்டி, ரொம்ப சொகுசு கார். அங்கே பெருமாள் பூக்கடைக்கு பக்கத்தில் நின்றுட்டு இருந்தது. அந்த காருக்கு உள்ளார இல்லத்தரசி ஒரு பார்த்தா தமிழ் லுக்கிங், ஓகேங்களா, ஒரு இல்லத்தரசி வந்து உட்காந்துருக்காங்க டிரைவிங் சீட்டில். வெளியிலேருந்து அந்த பெருமாள் பூக்கடையிலேருந்து இறங்கி வர்றது பார்த்தா அந்த கணவரும் அந்த ரெண்டு குழந்தைங்களும் வர்றாங்க. Absolutely it is an indicative thing that they are Tamil. Tamil பார்த்தாலே தெரியுது அங்கே தமிழ் ஃபேமிலி. இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு உதாரணம், ஓகேங்களா. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி. இது மட்டும் இல்லை, நான் நிறைய இடங்களுக்கு இந்த மாதிரி நார்தர்ன் எமிரேட்ஸுக்கு ஒரு பல லொக்கேஷன்ஸுக்கெலாம் போகிறப்போ நிறைய பேர் ஃபேமிலிஸோட, ஏன்னா ஹை பெய்டு ஜாப்ஸ், நல்ல ஹை பிளாட்ஃபார்ம் ஜாப்ஸில் தான் இருக்கிறவங்க வந்து நல்ல வெல் பெய்டாக இருக்கிறப்போ ஃபேமிலியை நிறைய பேர் தமிழ் பீப்புள் இங்கே ஃபேமிலியோடு இருக்காங்க. அது நிறையாவே பார்க்க முடியுது ஆக்சுவலாக. நான் அபுதாபியில் இருந்தப்பவும் சரி, ஓகேங்களா, என்னுடைய கம்பெனிஸ்லேயும் சரி, இப்போ நான் ஏற்கனவே வேலை செஞ்ச கம்பெனி, இப்போ வேலை செய்கிற கம்பெனி, அந்த என்னுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸை பார்த்தாலே தமிழ் மக்கள் வந்து the ratio of Tamil people, ஓகேங்களா, இந்த office and high paid jobs, technical jobs, engineer jobs, ஒரு டீசெண்டான ஜாப்ஸ்னால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம். நிறையா தமிழ் பீப்புள் வந்து படிச்சுட்டு வர்றாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் என்னங்க? ஒரே ஒரு வேர்டு தான், எஜுகேஷன், படிப்பு, கல்வி. நல்லா படிக்கணும். படிக்கிறதோட மட்டும் இல்லாமல் நல்லா படித்து முடிச்சுட்டு வந்து ஓரளவு ஊரில் எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிட்டு நல்ல திறமைகளை பண்படுத்தணும். ஆக்சுவலாக குறிப்பாக சாஃப்ட் ஸ்கில்ஸை, நல்ல கம்யூனிகேஷன், நல்ல நாலெட்ஜு, லேட்டஸ்ட்டு நீங்கள் படித்ததுலேயே லேட்டஸ்ட் ட்ரெண்ட் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு இன்டர்நெட்டில் பார்த்து பார்த்து உங்களை பண்படுத்திக்கிட்டே ப்ரஷ் அப் பண்ணிக்கிட்டே வரணும், ரிஃபைன் பண்ணிக்கிட்டே வரணும். இல்லாட்டி நீங்கள் படித்தது எல்லாமே அவுடேட்டட் ஆகிடும். இன்னைக்கு படித்தது நாளைக்கு இருக்க மாட்டேங்குதுங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கையில் வந்து டெக்னாலஜி, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வந்து ரிஃபைன் ஆகிக்கிட்டே இருக்குது டே பை டே. அந்த மாதிரி நல்லா ப்ரஷ் அப் பண்ணிக்கணும். சாஃப்ட் ஸ்கில்ஸ் நான் ஆல்ரெடி சொல்கிற மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ், ப்ரெசன்டேஷன் ஸ்கில்ஸ், அதுக்கப்புறம் லேட்டஸ்ட்டாக உள்ள சாஃப்ட்வேர் அண்ட் டெக்னாலஜி, இந்த மாதிரி ஸ்கில்ஸ் எல்லாம் நல்லா ப்ரஷ் அப் பண்ணிக்கிட்டு கான்ஃபிடென்ட்டாக இங்கே வந்து இறங்கினா வேலை வந்து கண்டிப்பாக குட்டி தான் கிடக்கு. காம்படிட்டிவான வேர்ல்டாக இருந்தாலும் கூட சரியான திறமை உள்ளவர்களுக்கு நம்பிக்கையாக ஆணித்தரமாக தங்களுடைய ஒரு திறமைகளை எடுத்து வைப்பவர்களுக்கு நல்ல அனுபவத்தோட அந்த திறமைகளை அழகாக சுலபமாக எளிதில் எதிரில் உள்ளவங்களுக்கு எளிதில் புரிய வைக்க கன்வின்ஸ் பண்ண அந்த திறமை உள்ளவர்களுக்கு, டெக்னிக்கல் நாலேஜ் உள்ளவர்களுக்கு எல்லாருக்கும் ஜாப் காத்துக்கிட்டு இருக்குங்க.
தமிழர்கள் நல்ல நிலையில் இருக்காங்க. நல்ல ஹை சேலரிடு ஜாப்ஸில் நிறைய பேர் குடும்பத்தோடு இருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எங்கே பார்த்தாலும் ஒரு கட்டத்தில் நானே நினச்சிருக்கேன், பக்கத்தில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் போகிறப்போ பக்கத்தில் உள்ள ஃப்ரெண்ட்ஸ், என்னப்பா தமிழ்நாடு ஆயிடுச்சா துபாய், எங்கே பார்த்தாலும் திருமண பக்கம்லாம் அன்னைக்கு ஒரு நகை கடைக்கு இந்த விற்பனைக்கு போகிறப்போ எங்கே பார்த்தாலும் தமிழர்கள். ஆக்சுவலாக இந்த மாதிரி சொல்லி மாளாத பல தரப்பட்ட பல சுச்சுவேஷன்ஸில் நான் போயிருக்கிறப்போ தமிழர்கள் எங்கே பார்த்தாலும் அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நிறைய படிச்சுட்டு கல்வி படிக்க வைங்க. இப்போ எல்லாருமே படிக்க வைக்கிறாங்க. படிப்புலாம் முந்தி மாதிரிலாம் கிடையாதுங்க. +2 படிச்சுட்டு பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு, இல்லை படிப்பை பாதியில் விட்டுட்டு பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு வெளிநாட்டுக்கு போய் சம்பாதி, அதெல்லாம் போன தலைமுறைக்கும் போன தலைமுறை ஜெனரேஷன். இப்போ அடுத்தடுத்த தலைமுறைகள்லாம் படிப்போட முக்கியத்துவத்தை நல்லாவே உணர்ந்திருக்காங்க. நல்லா படிக்க வைங்க. படிப்பு தான் வாழ்க்கையில் ரொம்ப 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 முக்கியமானது. உங்களுக்கு நம்பிக்கையை தரவல்லது. உங்கள் சொந்த காலிலே நிற்கிறதுக்கு நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் சொந்த காலிலேயே நீங்கள் நிற்கிறதுக்கு நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தரவல்லது. அந்த நம்பிக்கையினால் ஏகப்பட்ட வாய்ப்புகளை உங்களுக்கு தரவல்லது இந்த படிப்பு, கல்வி. அதனால் ஏதாவது ஒரு டிகிரி, இன்ஜினியரிங் படிங்க, இன்ஜினியரிங் இல்லைன்னா பிடிச்ச படிப்பை படிங்க. பேச்சுலர்ஸ் டிகிரி கண்டிப்பாக உங்களுக்கு ஒன்று இருக்கணுங்க, நார்மல் ஸ்டாண்டர்ட் பேச்சுலர்ஸ் டிகிரி. அதுக்கப்புறம் உங்களுடைய திறமைகளை வளர்த்துக்கிறதுல நீங்கள் முன்னுக்கு வர்ற அந்த இன்டென்சிட்டி இருக்குது, சரிங்களா? இது வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அஸ் அ காமன் மேனாக டேட்டாவை நிறைய அந்த மாதிரி போய் கலெக்ட் பண்ணி இவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு புள்ளி விவரத்தோடு நான் சொல்லலை. ஆனால் நான் சொல்கிறதுக்கு நான் மட்டும் இல்லைங்க, இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் துபாயில் ஆல்ரெடி இருக்கலாம், இல்லை அமீரகத்தில் ஏதாவது ஒரு பகுதியில் இருக்கலாம். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் பதிவிடுங்க. நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணுறீங்களா? நான் கண்டிப்பாக அப்படி ஃபீல் பண்ணேன். இது ஒன் டைம் அப்சர்வேஷன் இல்லை, இது நூற்றுக்கணக்கான அப்சர்வேஷனுங்க. பல தடவை இதை நான் வந்து இந்த அப்சர்வேஷனை வந்து நான் உணர்ந்திருக்கேன். இதை எனக்கு பக்கத்தில் உள்ளவங்கள்ட்டே சொல்லியிருக்கேன். அதனால தான் இதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். நிறைய படிங்க. உங்கள் குழந்தைங்க, இப்போ நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் துபாயில் கல்வி இல்லாததுனால ஒரு நல்ல பொசிஷனுக்கு போக முடியல. ஆனால் வேலை செஞ்சு உங்கள் பையன் படிக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா அவங்க கடைசி வரைக்கும் படிக்கிறத உறுதியாக நீங்கள் வந்து உறுதிப்படுத்திங்க. படிப்பு தாங்க கடைசி வரைக்கும் நம்ம கூடவே வரப்போகிறது, நம்ம சொந்த காலில் நம்ம நிற்கிறதுக்கு உதவி செய்ய போகிறது. மிக்க நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டாக கொடுங்க. அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை விடைபெறுவது நூருல்லா. Thank you guys. Peace.